ஹாஸ்பிட்டல் தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஐஷா. ஸ்கின் கேருன்றது எல்லா ஏஜுக்கும் உட்பட்டது. அது டுவெண்ட்டீஸில் தான் பண்ணணும், தேர்ட்டீஸில் தான் பண்ணணும்னு இல்லை. பட் டுவெண்ட்டீஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா நம்ம ஏஜிங் வந்து ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது வரைக்கும் ஸ்கின் கேரே பண்ணதில்லைன்னு யார் சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாமார்கள் தான். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிறவங்க ஸ்கின் கேர் என்ன இதுவரை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட பெருசாக பதிலே இருக்காது. ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக ஸ்கின் கேர் பண்ணணும்னா ஆமாம் பண்ணணும். எதுக்காகனா நீங்கள் நிறைய இந்தியன் உமன்ஸை பாருங்கள், ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஃபேஸ் பிக்மெண்டேஷன் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க செல்ஃப் கேர் பண்ணாது தான். செல்ஃப் கேருன்றது நான் ஹெல்த்தும் இன்க்ளூட் பண்ணி சொல்கிறேன். இதில் முக்கியமாக ஸ்கின் கேர் வந்து உள்ளடங்கும். ஸ்கின் கேருக்கு அப்போ நான் என்ன பண்ணலான்னா, நான் ரிப்பீட்டடாக எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ் தான், ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 அட்வைசபிள் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டனும் கூட.